ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிம்பிளாக குழந்தைங்களுக்கு வீட்லேயும் முட்டை தோசை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு மிளகுத்தூள். என் பொண்ணு தனியாக மிளகுத்தூள் தோசை மேலே போட்டால் சாப்பிட மாட்டா. ஸோ நான் முட்டையோடு கலந்து நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். அப்புறம் வழக்கம் போல் நம்ம தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூட்டில் இருக்கும்போது தோசையை ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையும் சேர்த்து அதையும் நல்லா ஒரு இடம் கூட விடாமல் ஆல் ஓவராக தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் போடணுன்னா போட்டுக்கலாம். ஸோ நல்லா ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறம் இப்படி திருப்பி போட்டால் நல்லா செவந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கில் வெயிட் பண்ணி திருப்பி எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பர் அண்ட் சுவையான முட்டை தோசை ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
பார்த்துட்டு எப்படி
பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.